ஒரு நாலு பேர் புறப்பட்டு கிராமத்தை விட்டு கோடியில இருக்கிற காட்டு பகுதிக்கு போனான். எல்லையில ஒரு முனிவர் உட்கார்ந்து, உள்ள போகாதீங்கடா, உள்ள ஆட்கொல்லி இருக்கிறது, ஆட்கொல்லி இருக்கிறதுன்னாரு. இவனுங்க கேட்கல. நாலு பேரும் உள்ள போனான். கொஞ்ச தூரம் நடந்தது, பெரிய மணல் மேடு இருந்தது. ஒருத்தன் சொன்னா, ஒருவேளை இதுக்குள்ள புதையல் இருக்கலாம்டா, எங்க இந்த புதையலை நாம எடுத்துருவோன்னு தான் சாமியார் வெளியில உட்கார்ந்துகிட்டு நம்மளை இவ்வளவு நாளா உள்ள போகாத உள்ள போகாதன்னு சொல்றாருன்னு. அதையும் தான் பாத்துருவோமே. நாலு பேரு சேர்ந்து தோண்டு நானுங்க. டங்குன்னு ஒரு சத்தம். அவங்க நினைச்ச மாதிரியே ஒரு பொட்டி. வேக வேகமா வேக வேகமா தோன்றானுங்க. உச்சி பொழுது, மண்டைய கொல்லுது வெயில், பசி வயித்த கிள்ளுது. ரெண்டு பேர் சொன்னா, டேய் இதை எவனும் வந்து தூக்கிட்டு போக போறது இல்ல, ஊருக்குள்ள போய் சாப்பாடு வாங்கிட்டு வாங்கடா, நாங்க ரெண்டு பேரும் இத பாதுகாவலா இருக்கோம். சரின்னு ரெண்டு பேரு புதைய பாதுகாத்தா, ரெண்டு பேரு சாப்பாடு வாங்க ஊருக்கு போனான். சாப்பாடு வாங்க போனவன்ல ஒருத்தன் சொல்றான், டேய் இந்த சாப்பாடை சாப்பிட்டுட்டு அவங்க ரெண்டு பேருக்கு வாங்கிட்டு போற சாப்பாட்டுல விஷத்தை வச்சிருவோம், அவங்க ரெண்டு பேரும் செத்துருவான், நாம பங்கு போட்டுக்கலாம். சரின்னு ஒத்துக்கிட்டான். இப்ப புதையல பாதுகாத்துக்கிட்டு இருக்கிறான் பாருங்க. அவன் சொன்னான், ரெண்டு பயலும் சோறு வாங்கிட்டு வருவான், இந்த கம்பால ஒரே போடு போட்டுருவோம் ரெண்டு பேரையும், நாம ரெண்டு பேரும் பங்கு போட்டுக்கலாம்னா. சரின்னு முடிவு பண்ணான். அவங்க நினைச்ச மாதிரியே நல்ல சோறை சாப்பிட்டுட்டு விஷச்சோரை எடுத்துக்கிட்டு ரெண்டு பேரும் வந்தான். வந்து நின்னானா, மறைவா இருந்து இந்த காத்துக்கிட்டு இருந்த ரெண்டு பேரும் கம்பால ஓங்கி போட்டான். அவனுங்க ரெண்டு பேர் தலையில, அவன் ரெண்டு பேரும் அவுட்டு. இப்ப பேசாம அள்ளிட்டு ஓட வேண்டியதானே புதையல, போகத்தான் போகிறோம், இந்த சோறை சாப்பிட்டுட்டு போவோமேடான்னா. சோறை சாப்பிட்டான், அவன் ரெண்டு பேரும் அவுட்டு. இப்ப முனிவர் சொன்னது உண்மையா போச்சா? ஆட்கொல்லின்னாரு. எதை? செல்வத்தை தான். ஆட்கொல்லி எது? செல்வம் தான். கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்த பிறகு அதை விட ஆசை போகுதா? ஒரு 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 ரூபா கீழே கிடந்துருச்சுன்னா எடுத்துட்டு பேசாம போக மாட்டான். மறுபடியும் ஏதாவது கிடக்குதான்னு வீடு போற வரையில தேடிக்கிட்டே தான் போவான். மனிதனுடைய இயல்பு, மனதை அடக்க முடியல. மனுஷனுக்கு இருக்கிற மிகப்பெரிய ஒரு சொத்து மனம்ங்கிறான். ஆசை, களவு, கோபம், பேச தெரிந்த மிருகம், அன்பு, கருணை, நன்றி கொண்டவன் மனித வடிவில் தெய்வம். இதிலே மிருகம் என்பது கள்ள மனம், தெய்வம் என்பது பிள்ளை மனம். இந்த ரெண்டு கட்டளை இருந்தால் அதுதான் ஆண்டவன் வாழும் வெள்ளை மனம்னா.